வணக்கம் நண்பர்களே. யூடியூப்ல சாதிக்கணும்னு வெறியோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா எல்லாருக்குமே என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி இது வந்துட்டு என்னுடைய ப்ளே பட்டன். நான் சேனலில் வீடியோ போட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து அந்த சேனலுக்கு கிடைச்ச ப்ளே பட்டன் தான் இது. ஓகே, அதாவது நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. எனக்கு மானிட்டேஷன்ல சில குழப்பங்கள் இருக்கு. நான் வந்துட்டு வாட்ச் ஹவர்ஸும் இங்க வந்துட்டு பார்த்தா, அதாவது நூறு லட்சம் வந்துட்டு வியூஸும் இதையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. அதாவது ஷார்ட் வீடியோவும் ஃபுல் வீடியோவும் போட்டு குழப்பிக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த குழப்பம் வேணாம். இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லிடுறேன். மானிட்டேஷன் ஸோ அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். இந்த ரூல்ஸ் எல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். முன்ன இதை முன்ன ப்ராக்டிக்கலாக நம்ம இது எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்துட்டு ஒரு முழு வீடியோ மட்டும் போடுறீங்க அப்படின்ற பட்சத்துல, இப்போ ஒரு பெரிய வீடியோ போடுறீங்க, அது வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வீடியோவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அது பெரிய வீடியோவா கன்சிடர் பண்ணும் யூடியூப். இப்போ நான் போட்டிருக்க பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்ல நீங்க போட்டீங்கன்னா அது ஒரு பெரிய வீடியோவா யூடியூப் கன்சிடர் பண்ணும். இந்த பெரிய வீடியோவுக்கு நீங்க எவ்வளவு வாட்ச் ஹவர்ஸும் எவ்வளவு வந்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கொண்டு வரணும்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இந்த பெரிய வீடியோவில் வரணும். உங்களுக்கு நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது இந்த பெரிய வீடியோவில் இருந்து மட்டும்தான் வரணும். நீங்க அந்த ஷார்ட் வீடியோலாம் கணக்கெடுத்துக்க கூடாது, இந்த பெரிய வீடியோவில் இருந்து மட்டும்தான் வரணும். அதே போல இந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அப்படின்றது பெரிய வீடியோவில இருந்து வரலாம், ஷார்ட் வீடியோவில இருந்து வரலாம். அதுக்கு தான் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். நான் ஷார்ட் வீடியோவில இருந்து கூட வரலாங்க. இது ரெண்டும் நீங்க வந்துட்டு இந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட் மட்டும்தான் ரெண்டுத்துக்கும் ஒண்ணு. நீங்க ஷார்ட் வீடியோலையும் ஃபுல் வீடியோலையும் ரெண்டுத்துல சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அப்படின்றது அவங்க கவுண்ட் எடுத்துப்பாங்க, கணக்கு எடுத்துப்பாங்க. ஓகே ஆயிரம் வந்துருச்சு, சரி ஓகே வீடியோ அப்படின்றவாங்க. அதுவே ஷார்ட் வீடியோ அப்படின்றதுல ஷார்ட் வீடியோ மூலியமா வரக்கூடிய வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றத தூக்கிட்டு வந்து ஃபுல் வீடியோல போட மாட்டாங்க. இந்த ஃபுல் வீடியோவும் ஷார்ட் வீடியோவும் இது ரெண்டையும் கம்பேர் பண்ண மாட்டாங்க. இது ரெண்டுமே செப்பரேட் தான். ஒன்னு ஃபுல் வீடியோவில் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வா, இல்ல ஷார்ட் வீடியோவில் நீங்க நூறு லட்சம் வியூஸ் அப்படின்றது கொண்டு வா, அதுவே போதும் அப்படின்றது தான் அவங்களுடைய இது. சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்களா, ஒரு வீடியோ போடுறாங்க, அதுல சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்துடுறாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்துடுறாங்க. அடுத்தது இந்த வாட்ச் ஹவர்ஸ்ல அவங்களுக்கு வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிடுது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒன்பதாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது கம்ப்ளீட் ஆகி அவங்க மானிட்டேஷன் எனேபிள் ஆகுது. என்னடான்னா அவங்க சேனலோடைய பேர் டீட்டெயிலாம் வாங்கி செக் பண்ணி பார்க்கும்பொழுது அதுல எனக்கு தெரிய வருது, அவங்க வந்து ஷார்ட் வீடியோ மட்டும்தான் போட்டிருக்காங்க, பெரிய வீடியோவே போடல. அப்பதான் நீங்க யூடியூப்ல நீங்க வந்துட்டு ஒய்டி ஸ்டுடியோன்னு ஒரு அப்ளிகேஷன் யூடியூப்போட அஃபிஷியல் தான். இந்த ஒய்டி ஸ்டுடியோ அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி நீங்க அதுல உங்களுடைய ஐடி, இப்போ இந்த மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க, அந்த மெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணீங்கன்னா அதுல யூடியூப் சேனல் அப்படின்றது வந்துடும். அந்த யூடியூப் சேனல் சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா இயர் இயர்ன் அப்படின்றது வந்து போட்டு வைப்பாங்க. அதாவது பணம் சம்பாதிக்கிறது, பணம் வசூல் வர்றது அப்படின்றது இயர்னிங் அப்படின்றது வந்து சைட்ல போட்டிருப்பாங்க. அந்த சைட்ல இருக்கும், போட்டோ காட்டுற பாருங்க, சைட்ல இருக்கும். அந்த இயர்னிங் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கனாலே அதுல லிஸ்ட் வந்துடும். வாட்ச் ஹவர்ஸ் இவ்வளோ சப்ஸ்கிரைபர். நான் இருங்க என்ன இதில் காட்டுறேன் நான். ஸோ நீங்கள் உங்களுக்கு சைடில் வரும், நீங்கள் அதில் பாருங்க. இதில் நமக்கு தியரி கிளாஸ் தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும்.
ஓ அது வந்துட்டு அந்த சேனல் அதில் லாகின் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, இது கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்துட்டு இந்த சைடில் ஏர்ன் அப்படின்றது இருக்கிறதுல நான் கிளிக் பண்ணிட்டேன். இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா ஏர்னிங்க, இதை வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன். இதை கிளிக் பண்ண உடனே எனக்கு இங்கே பாருங்க, இப்போ காட்டுறேன், தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு எப்படி இப்படி வந்துருங்க. இந்த இடத்துல ஏர்னிங், ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு மானிட்டேஷன் எனேபிள் ஆகலாம் இப்படி தான் வரும். இந்த இடத்துல வந்து ஏர்னிங் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே அதாவது மெம்பர்ஸு, சூப்பர் thanks, so அதுக்கப்புறம் ஷாப்பிங், இதெல்லாம் வந்துட்டு இதில் எனேபிள் ஆயிருக்கு. எனேபிள் ஆகலை. இதெல்லாம் எனேபிள் ஆகணும்னா ஸோ சில விஷயங்கள் இருக்குது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு நாளுக்குள்ள நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். அதெல்லாம் எவ்வளோ வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, இது வந்து ஷார்ட் வீடியோக்கானது. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சாரி மூவாயிரம் வந்துட்டு வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது இதில் வரணும். ஸோ இந்த இதெல்லாம் எனேபிள் ஆகிறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ஃபுல் வீடியோவில் அது ஷார்ட் வீடியோவில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளுக்குள்ள முப்பது லட்சம் அப்படின்றது இதில் வரணும். ஸோ இது நார்மலாக இதுக்கு எனேபிள் ஆகிறது. ஸோ மானிட்டேஷன் அப்படின்றதுக்குள்ள இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது எல்லாமே சூப்பர் thanks, membership, அப்புறம் ஷாப்பிங், இதுக்கெல்லாம் ஆகிறது. இங்கே பாருங்க, மானிட்டேஷன் அப்படின்றதுல நீங்கள் அதாவது யூடியூப் ஆட் மூலியமா பணம் வரும் இல்லைங்களா, அந்த ஆடு மூலியமா பணம் வரணும் அப்படின்றதுல இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர். இங்கே பாருங்க, ஃபுல் வீடியோ போட்டிங்கன்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு. இங்கே பாருங்க, ஷார்ட் வீடியோ போட்டிங்கன்னா நூறு லட்சம் வந்துட்டு வியூவர்ஸ் வந்து வரணும். இதுதான் இதுல உங்களுக்கு வந்துட்டு ஓகே. ஐயோ கீழே போட்டிருப்பேன் நேரம். இதுல உங்களுக்கு எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா இங்கே எப்படி அப்ளைன்னு வருது. ஸோ இந்த மாதிரி அப்ளை அப்படின்றது வரும். இது அப்ளை வரணும்னா முதல்ல நீங்கள் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்றத நீங்கள் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் இங்கே அப்ளை பண்ணுங்க சார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதில் வரும். அண்ட் அதே போல் இதெல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ள நடக்கணும். அப்படி ஒரு வருஷம் தாண்டிடுச்சு அப்படின்னா ஒன்றும் ஆகாது, அடுத்த வருஷத்துக்குள்ள நடக்கணும், அவ்வளோதான். ஸோ முதல்ல அதெல்லாம் டைமிங் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போல்லாம் அதை மாதிரிலாம் வந்துட்டு கிடையாது. ஓகே, ஒரு வருஷம் அவ்வளோதான், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. இந்த வாட்ச் ஹவர்ஸ் மேபி எக்ஸ்பைரி ஆகலாம் நாள் போக நாள் போக, ஆனால் இது எக்ஸ்பைரி ஆகாது. இதெல்லாம் இவ்வளோ கடினமாக இருக்க எப்படி அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். இதுதான் இருக்கிறதுல ஈஸி, இதுதான் இருக்கிறதுல சுலபமும் கூட. இது ஈஸியாக உங்களால் வந்துட்டு எடுத்துட முடியும். அதுக்கு நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும், ரெகுலராக வீடியோ போடணும். நீங்கள் கூட்டம் இருக்கிற இடத்துல தான் ஒரு பொருளை வியாபாரம் பண்ண முடியும். அது உங்களுக்கு வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்லை அந்த பொருள் வியாபாரம் ஆகுதோ ஆகலையோ, யாரோ ஒருத்தராவது அதை வந்து கேட்பாங்க, இல்லை பார்ப்பாங்க, என்னப்பா இது என்ன இவ்வளோ கேவலமாக இருக்கு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிற நேரத்துல வீடியோ போடணும். ஸோ அந்த நேரத்தில் வீடியோ போட்டீங்கன்னா வியூஸ் பிச்சுக்கும் அள்ளும், வியூஸ் நிறையா போகும். அந்த மாதிரி டைம்ல போடணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, இங்கே காத்து கருப்பு கலைன்னு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நிறையா வந்துட்டு இன்டர்வியூலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, நியாய தர்மத்தெல்லாம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது வேற விஷயம். அவருடைய பிகினிங் ஸ்டேஜ் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பாரு. அதை எல்லாமே வச்சு செஞ்சாங்க, நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டு பண்ணாங்க, அது வேற விஷயம். ஸோ பாட்டு பாடுறது அப்படின்றது குரல் வளம் நல்லா இருக்கும் அப்படி கிடையாது. அவர் பாடுறதே நக்கலுக்காக தான் பாடுவார். அவர் பாடுறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமா ஒரு இரிட்டேஷன் அப்படின்றது கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு, அந்த வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வடை சட்டிலாம் வச்சு எதை எதையோ போட்டு கிண்டாரு, கண்ட கரும்பத்தெல்லாம் போட்டு கிண்டிட்டு அதை வீடியோ போடுறாரு. அதை ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அந்த வீடியோ ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சன், எந்தவித ஒரு எய்முமே இல்லாத ஒரு பர்சன் இவ்வளோ போகும் பொழுது ஒரு லட்ச ரூபா சாரி ஒரு லட்சம் வியூஸ் போகும்போது, அவங்களுக்கே போகும்போது, ஒரு டார்கெட் இல்லாதவங்களுக்கு, ஒரு டிசிப்ளின் இல்லாதவங்களுக்கே போகும்பொழுது நமக்கு ஏன் போகாது? அவர்லாம் கியா கார்லாம் வாங்கிட்டாரு. அவர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கியா கார்லாம் வாங்கிட்டாரு. ஏன் வாட்ரு இந்த மாதிரி பண்ணி வியூஸ் போகுது? அவங்களுக்கெல்லாம் இப்போ பிக் பாஸ்ல வாய்ப்பு கிடைச்சி உள்ளே போயிட்டாங்க. இதை பற்றி தனியாக நம்ம இன்னொரு வீடியோ பேசுவோம். ரொம்ப வைரல் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் இருக்குது. உடனடியாக வைரல் ஆகும்னு நினச்சிங்கன்னா அது எப்படி பண்ணுறது அப்படின்றது வந்துட்டு நான் ஒரு வீடியோ அப்படின்றது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறேன். சரி, ஓகே. இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயம் இவங்கெல்லாம் பண்ணி வரும்போது இது உடனே போயிடும். பட் ஆனால் நல்ல விஷயம் வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் மக்கள் மனசுல பயங்கரமாக இடம் பிடிக்கும். என்னுடைய விடி தமிழ் சேனலும் அப்படிதான், ரொம்ப லேட் ஆச்சு. ஆனால் மக்களுடைய மனசுல நிறைய வந்துட்டு இருக்கு. எனக்கு அதில் வர்ற சப் அதாவது ரிவ்யூஸ், அதாவது மெசேஜ் எல்லாமே கமெண்ட் பண்ணுறாங்களே, அந்த கமெண்ட் எல்லாமே ஸோ thanks, ரொம்ப நன்றி. டிஸ்லைக் அப்படின்றது அங்கே வரவே வராது. மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு தான் வரும். பத்தாயிரம் பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னா இங்கே வந்து ஒரே ஒரு டிஸ்லைக், ரெண்டே ரெண்டு டிஸ்லைக் இந்த மாதிரி தான் வரும். டிஸ்லைக் பேச்சே அங்கே இடம் இல்லை. ஸோ இதுதான் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை தொடர்ந்து பண்ணும்பொழுது நல்ல சந்தோஷத்தோடையும் திருப்தியோடையும் பண்ணினோம்னா அது கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சேனல் ஆரம்பிங்க. இதுதான் உங்களுடைய வந்துட்டு அந்த இடத்துல கண்டுபிடிக்கக்கூடிய மானிட்டேஷன் இப்படி தான் நடக்கும். ஸோ ஷார்ட் வீடியோவையும் ஃபுல் வீடியோவையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்படி குழப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பெருசாக அதனுடைய புரிதல் இருக்காது, குழம்பிட்டு தான் கிடக்கணும். அதுவே குழம்ப கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மெயில் வரும். அந்த இயர்னிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஏர்ன், அதில் போய் கிளிக் பண்ணிங்கனாலே அதில் ஆட்டோமேட்டிக்காக அதில் காமிச்சிருவாங்க. அப்ளை பண்ணுங்க, அப்ளை நோ அந்த மாதிரிலாம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த அப்ளை பண்ணுறது எப்படின்றது நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஹார்ட் டிஸ்க் எங்கே வச்சேன்னு தெரியல, தேடிட்டு இருக்கேன். அது கிடைச்ச உடனே இந்த அப்ளை பண்ணுற வீடியோவை நான் உங்களுக்காக கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். இந்த மைக்கு இதெல்லாம் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அதுக்கான லிங்க் அப்படின்றது கொடுக்குறேன். குவாலிட்டி அப்படின்றது சொல்லுங்க. லைட்டு, ஸ்டாண்டு, அப்புறம் இன்னும் யூடியூப் சம்மந்தப்பட்ட ஏதாவது கம்மி ரேட்டில் ஏதாவது வேணும்னா நீங்கள் கீ மெசேஜ் பண்ணுங்க. நான் கீழே வந்துட்டு டேரெக்டாக லிங்க் கொடுக்க முடியாது, ஏன்னா இன்னும் நம்ம ஐநூறு சப்ஸ்கிரைபர் வரல. ஸோ அது வந்ததுக்கப்புறம் டேரெக்டாக கீழே லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா டெக்ஸ்ட் மூலியமாக சொல்கிறேன். இல்லைன்னா விடி தமிழ்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் சர்ச் பண்ணுங்க, டெலகிராமில் சர்ச் பண்ணுங்க, வாட்ஸ்அப்லேயும் சர்ச் பண்ணுங்க. விடி தமிழ் யூடியூப் சேனல் போட்டிங்கன்னா அதில் வரும். அங்கே ஃபாலோ பண்ணிட்டுங்க. இங்கே ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் அங்கே லிங்க் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். Okay guys, bye.